அடுத்து பயிற்சி மூணு புள்ளி மூணில் ஃபஸ்ட்டு சம் பார்க்க போகிறோம். பின் வருவனவற்றில் முறையே எஃப் ஆஃப் எக்ஸ் மற்றும் ஜி ஆஃப் எக்ஸ் ஆகியவற்றின் மீபேவா மற்றும் மீசிமா காண்க. மேலும் f of x into g of x equal to மீசிமா into மீபேவா என்பதை சரிபார்க்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறத எஃப் ஆஃப் எக்ஸ்னு எழுதிக்கிறோம். அடுத்தது ஜி ஆஃப் எக்ஸ்னு சொல்லிட்டு எழுதிக்கணும். இது ரெண்டுத்தையும் எழுதிட்டு அதுக்கப்புறம் மீபேவா கண்டுபிடிக்கணும், மீசிமா கண்டுபிடிக்கணும். அது ரெண்டு கண்டுபிடிச்சதுக்கப்புறம் ரெண்டுத்தையும் பெருக்கணும். பெருக்குனா இது ரெண்டும் ஈக்குவலாக வருதா, எஃப் ஆஃப் எக்ஸோட ஜி ஆஃப் எக்ஸ் வேல்யூவையும் மீசிமா எடுத்ததையும் மீபேவா எடுத்ததையும் ரெண்டுத்தையும் பெருக்கும் போது ரெண்டு ஈக்குவலாக வருதான்னு சொல்லிட்டு பார்க்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க சம்மை எடுத்துக்கலாம். எஃப் ஆஃப் எக்ஸ் ஃபஸ்ட்டு இருக்கிற வேல்யூவை f of x equal twenty one x square y. அடுத்தது g of x equal g of x equal to thirty five x y square இப்படின்னு எடுத்துக்கிறோம். இதில் ஃபஸ்ட்டு நம்ம மீசிமா கண்டுபிடிக்கலாம். F of x G of எக்ஸுக்கும் மீசிமா equal to first நம்பருக்கு கண்டுபிடிச்சிக்கலாம். டுவெண்ட்டி ஒன் தேர்ட்டி ஃபைவ் இதுக்கான மீசிமா கண்டுபிடிப்போம். இது எப்படி கண்டுபிடிப்போம்? தானா வகுத்தல் போட்டு தானே கண்டுபிடிப்போம் மீசிமா. அதை எடுத்துக்கிறோம். டுவெண்ட்டி ஒன்று தேர்ட்டி ஃபைவு. இப்போ இது ரெண்டும் எந்த டேபிளில் வரும்? செவன் டேபிளில் வரும். அப்போ ஓரேழு ஏழு, ரெண்டேழு பதினாலு, மூவேழு இருபத்தி ஒன்று. ஓரேழு ஏழு, ரெண்டேழு பதினாலு, மூவேழு இருபத்தொன்று, நாலேழு இருபத்தெட்டு, ஐஏழு முப்பத்தி அஞ்சு. ஏழாம் வாய்ப்பாட்டில் வந்துருச்சு. அடுத்தது அஞ்சாம் வாய்ப்பாட்டில் போடணும். த்ரீ அப்படியே தான் வரும். ஒரு அஞ்சு அஞ்சு ஒன்று. அடுத்து த்ரீ டேபிள், ஒரு மூணு மூணு, ரிமைனிங் ஒன்று. ஒன் வர வரைக்கும் இது வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணணும். இப்போ நம்பருக்கா இது எல்லாமே வந்ததில்ல, இந்த டேபிளில் வந்திருக்குல்ல, இந்த நம்பர்ஸ் எடுத்துக்கணும். இதெல்லாம் மல்டிபிள் பண்ணி வர வேல்யூ தான் நம்பருக்கான மீசிமா. இப்போ என்ன வரும்? Seven into five into three இப்படின்னு கிடச்சிருக்குது. இதை வந்து பெருக்கிக்கணும். ஏழஞ்சு முப்பத்தி அஞ்சு இன்ட்டு மூணு. அடுத்தது ஒரு மூணு மூணு, இரு மூணு ஆறு, மூணு மூணு ஒம்பது, நாலு பன்னெண்டு, ஐ மூணு பதினஞ்சு, ரிமைனிங் ஒன்று, மூணு மூணு ஒம்பது, இந்த ஒன்று ஆட் பண்ணால் பத்து, நூற்றி பத்து. இது நம்பருக்கான மீசிமா. அடுத்தது இதோடைய வேரியபிள்ஸ் எடுத்துக்கிறோம். F of x x g of எக்ஸோடைய variables எடுத்துக்கிறோம். அதுக்கான மீசிமா கண்டுபிடிக்கலாம்.
X square Y into X Y square. இப்போது இதில் வந்து மீசிமா எப்படி எடுப்போம்? எது வந்து பெரிய வேல்யூவோ எக்ஸு பவரு அதை தான் எடுத்துக்குவோம். இப்போ இதில் எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கே எக்ஸ் இருக்குது. அப்போ எது பெருசு? எக்ஸ் ஸ்கொயர் தான் பெருசு. அப்போ எக்ஸ் ஸ்கொயர் மேக்ஸிமம் எடுத்துக்கிறோம். ஒய் ஒய் ஸ்கொயர், அப்போ ஒய் ஸ்கொயர் தான் பெருசு. அப்போ எக்ஸ் ஸ்கொயர் ஒய் ஸ்கொயர் அப்படின்னு கிடச்சிரும். இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதிக்கலாம். நம்பரையும் வேரியபிளையும் சேர்த்து எழுதுனா மீசிமா கிடச்சிரும். மீசிமா ஈக்குவல் டு நம்பரோடதுக்கு என்ன கிடச்சிருக்கு? நூற்றி அஞ்சு. வேரியபிளுக்கு எக்ஸ் ஸ்கொயரு ஒய் ஸ்கொயரு. இதே ஈக்குவேஷன் ஒன்றுன்னு வச்சுக்கலாம். அடுத்தது மீபேவா கண்டுபிடிக்கிறோம். அடுத்தது மீபேவா கண்டுபிடிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்பர் எடுத்துக்கலாம். Twenty one comma thirty five. இப்போது மீபேவா நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்? யூக்ளிடின் வகுத்தல் முறையை பயன்படுத்துவோம். A equal to B Q plus R. இப்போது ஏ இதில் எது பெரிய வேல்யூவோ அதை ஏன்னு எடுத்துக்கணும். தேர்ட்டி ஃபைவ் ஏ. பி இதில் வந்து எது சின்ன வேல்யூவோ அதை பின்னு எடுத்துக்கிறோம். கியூ வந்து தெரியாது. அப்போ இதை எதை ரெண்டுத்தையும் பெருக்கிறோம்? ஓர் இருபத்தொன்று இருபத்தி ஒன்று, ரிமைனிங் எவ்வளோ வரும்? இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பத்தஞ்சை கழிச்சோன்னா பதினாலு வரும் ரிமைனிங். அப்புறம் இது வந்து ஜீரோ ஆகலை, திருப்பி சாட்டிஸ்ஃபை பண்ணணும். அப்போ இருபத்தி ஒன்று இங்கே வச்சுக்கணும். அடுத்து பதினாலு இங்கே போட்டுடணும். ஓர் பதினாலு பதினாலு, ரெண்டு பதினாலு இருபத்தெட்டு. அப்போ ஓர் பதினாலு பதினாலு தான் வரும். பதினாலில் இருபத்தி ஒன்று போயிடுச்சுன்னா மீதி எவ்வளோ வரும்? ஏழு வரும். திருப்பி இதை போடணும். பதினாலு ஈக்குவல் டு செவனு, ரெண்டேழு பதினாலு. அப்போ இங்கே வந்து ஜீரோ ஆயிடுச்சு. இப்போ இதுதான். இப்போ இதோடைய வகுக்கம் என்னென்னா அது ஏழு. அப்போ இதுதான் இதோட நம்பரோட மீபேவா. நம்பரோட மீபேவா செவனு. அடுத்தது வேரியபிள்ஸ் எடுத்துக்கிறோம். X square Y X Y square இது எடுத்துக்கிறோம். Equal to X square Y comma X Y square அப்படின்னு ரெண்டு வேரியபிள் இருக்குது. இதுக்கு மீபேவா கண்டுபிடிப்போம். இப்போது இதை வந்து பிரித்து எழுதிக்கலாம். X into X into Y comma X Y into Y இப்படி வரும். இதில் எது காமனாக இருக்குது? எக்ஸ் காமனாக இருக்குது, ஒய் காமனாக இருக்குது. அப்போ எக்ஸு ஒய் காமனாக இருக்கிறது மட்டும் தான் எடுத்துக்கணும். அதான் வேரியபிள். மீபேவாக்கான வேரியபிளோடைய மீபேவா. இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதிக்கலாம்.
அடுத்தது நூற்றி அஞ்சையும் ஏழையும் மல்டிபிள் பண்ணிக்கலாம். ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, அஞ்சுக்கு அஞ்சு ரிமைனிங் த்ரீ ஜீரோ, இந்த த்ரீ ஆட் பண்ணால் த்ரீ, ஓர் ஓரேழு ஏழு, எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு, எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு. X square into x x cube, y square into y y cube. இது ஈக்குவேஷன் த்ரீன்னு வச்சுக்கலாம். அடுத்தது f of x g of எக்ஸையும் multiple பண்ணுறோம். இது வந்து மீசிமா மீபேவா, மீசிமா இன்ட்டு மீபேவா அதோட வேல்யூவு. அடுத்து f of x g of x. F of x என்ன இருக்குது? Twenty one x square y, twenty one x square y into g of x என்னது? Thirty five x y square, thirty five x y square. இப்போ இதை மல்டிபிள் பண்ணிக்கலாம். டுவெண்ட்டி ஒன் இன்ட்டு தேர்ட்டி ஃபைவை மல்டிபிள் பண்ணிக்கலாம். Twenty one into thirty five, ஓரஞ்சு அஞ்சு, ஐ ரெண்டு பத்து, ஒரு மூணு மூணு, மூணு ரெண்டு ஆறு, ஃபைவ் த்ரீ செவன், எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு, எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு. X square into x x cube, y into y square y cube. இது ஃபோர்த் ஈக்குவேஷன் வச்சுக்கலாம். இப்போது தேர்டு ஃபோர்த் ஈக்குவேஷனையும் கம்பேர் பண்ணி எழுதணும். தேர்ட் மூணு மற்றும் நாலு கம்பேர் பண்ணி எழுதணும். அப்போ என்ன கிடைக்கும்? F of x into g of x equal to எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு எக்ஸு க்யூபு ஒய் க்யூபு. இதுதான் ஈக்குவேஷன் த்ரீக்கு கிடச்சிருக்கு. அப்போ அது என்னது? இன்ட்டு இதோட வேல்யூ தான் மீ சீமா இன்ட்டு மீ பேவா. இதுதான் இந்த ஈக்குவேஷனும் சரிபார்க்கப்பட்டது. இதுவும் சாட்டிஸ்ஃபைட் ஆயிடுச்சு. மீபேவா மீசிமா கண்டுபிடிச்சிட்டோம். இந்த ஈக்குவேஷனையும் சாட்டிஸ்ஃபை பண்ணுது. அப்போ இது வந்து சரிபார்க்கப்பட்டது.